எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. Green World ஓகேங்களா, இது முழுக்க முழுக்க ஹெல்பிங் கான்செப்ட் ஓகேங்களா. டொனேஷன் பிளான் தான். நிறைய பிளான் இது மாதிரி வந்துட்டு தான் இருக்குது. சில பிளானுக்கு ஓனர் ஈனர் யாருமே இல்லாமல் கூட வந்திருக்கு. பட் இதில் வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற கம்பெனி தான் இது. ரவீந்திரன் அவர் தான் இந்த கம்பெனியோட ஓனர். ப்ளஸ் ஓனர் கம்பெனின்னு சொல்ல வேணாம், ட்ரஸ்ட்டுன்னு சொல்கிறோம். க்ரீன் வேர்ல்டுன்னு ட்ரஸ்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறாங்க. அது மூலமாக தான் இது எங்கே போகுது ஓகேங்களா. இது பற்றின டீட்டெயில்ஸு இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக கேளுங்க. டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோவிலேயே நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் யாருக்கு சொன்னாலும் இந்த வீடியோ பார்த்து சொல்லலாம். நீங்கள் வீடியோ கூட ஷேர் பண்ணலாம். இது எப்போ லான்ச் ஆகுது அப்படின்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 11 12 மணி அந்த அளவில் லான்ச் ஆகலாம். நாளைக்கு கன்ஃபார்மாக லான்ச் ஆகிடும். ஏன்னா எல்லாமே செக் பண்ணிட்டாங்க ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்க்கலான்னா 200 ரூபா நம்ம உதவி செய்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்கள். 5,35,200 ரூபா நம்மளுக்கு கிடைக்குது. இதுதான் இதோடைய பிளான். 5 லெவல் மட்டும்தான் ஓகேங்களா. 8 லெவல் 10 லெவல் கிடையாது. 5 லெவல் தான் 200 ரூபா பிளானில். ஆனால் பின்னு வாங்கிட்டு தான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நம்ம Telegram சேனலில் ஜாயின் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் வரும். பிளான் ஓகேங்களா. பிளான் பார்த்தீங்கன்னா 200 ரூபா கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு லெவலில் நமக்கு 400 ரூபா வருது இல்லையா. 200 ரூபா 200 ரூபா வர்றதை அப்படியே நம்ம அப்கிரேட் பண்ண போகிறோம். ரெண்டாவது லெவலில் தான் நம்மளுக்கு வருமானம் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு குளோனிங் ஐடி, ஒரு ரீபர்த் ஐடி ஒன்று ஸ்டார்ட் ஆகுது ஓகேங்களா. மூணாவது லெவலில் நம்மளுக்கு 2600 ரூபா கிடைக்குது. ஸ்பான்சருக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்குது. 2 குளோனிங் ஐடி கிரியேட் ஆகுது. நாலாவது லெவலில் 4 குளோனிங் ஐடி நம்மளுக்கு கிடைக்கிது. ட்ரஸ்ட்டுக்கு ஒரு 3000 ரூபா நம்ம போயிடுது. ஸ்பான்சருக்கு 8000 ரூபா கிடைக்குது. நமக்கு 32,200 ரூபா கிடைக்கிது ஓகேங்களா. நாலாவது லெவல்லே நம்மளுக்கு ஒரு 35,000 ரூபா கிட்ட நம்மளுக்கு கிடைச்சிரும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா 400 ரூபா 2600 ஓகேங்களா. கடைசி அஞ்சாவது லெவலில் நம்ம அப்கிரேட்லாம் எதுவும் பண்ண மாட்டீங்க. எல்லா அமௌண்ட்டுமே ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு 2 பேர்கிட்டேருந்து போயிடும். 5 பேர்கிட்டேருந்து ஸ்பான்சருக்கு போயிடும். 1 லட்ச ரூபா கிடைக்கும். மீதி 5 லட்ச ரூபா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். இதுதான் இதோடைய கான்செப்ட்டு. இதுதான் ஃபுல் பிளான். புரியுதுங்களா? இதில் 750 ரூபா, 250 ரூபா, 500 ரூபா பிரிச்செல்லாம் கிடையாது. இதில் 400 ரூபானா 400 ரூபான்னு அடுத்த லெவலில் வரும். 1000 ரூபானா 1000 ரூபா தான் வரும் ஓகேங்களா. இதில் மனசாட்சியோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இருந்தாங்கன்னா அந்த ஏன்னா இப்போ பார்த்தீங்களா நம்ம வீடியோ போடுறப்ப தான் கால் பண்ணுவாங்க. அதனால் எல்லாத்தையும் டிஸ்கனெக்ட் பண்ணுறேன்.
5 லெவலுன்றப்போ கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடச்சிரும். ஒரு 5 லட்ச ரூபா தான். தயவுசெய்து ஃபேக்கர்ஸு உள்ளே வராதிங்க. நிறைய பேருடைய மக்கள் கனவாக நம்ம உள்ளே வந்து உதவி செய்கிறதுல பிளானில் இருக்கோம். நீங்கள் ஆட் வாட்சிங் ஜாப் இருக்குது, அந்த ஜாப் இருக்குது, அதுக்குள்ளே போய் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். ஒரு கஷ்டப்படுறவங்க கூட 200 ரூபா கொடுத்து வந்தால் இதில் ஏதாவது வருமானம் வருமா, நம்ம லைஃப் வேறு லெவல் போகுமான்னு நினச்சிட்டு உள்ளே வராங்க. இந்த மாதிரி இடத்துல ஃபேக்காக உள்ளே வந்து போகாதீங்க. சில இதிலலாம் பார்த்தீங்கன்னா 7500 ரூபா கூட அப்கிரேட் பண்ணாமல் ஏமாத்துறோம்னு நினைக்கிறவங்களாம் நிறைய, ஒரு லீடரே இருக்கார். அந்த மாதிரி ஆளுங்களாம் தயவுசெய்து உள்ளே வந்தீங்கன்னா ஜெனுவனாக இருங்க. இல்லையா நான் ஜெனுவனாக இருக்க மாட்டேன்றவங்க தயவுசெய்து இது மாதிரி உள்ளே வராதிங்க. ஓகேங்களா? ஏன்னா எல்லாருக்குமே 200 ரூபா, எல்லாருமே ஒன்றா இருக்கிறப்போ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளுக்கு இந்த அமௌண்ட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்க. 5 லெவலுன்றது ஒன்றும் இல்லை. இப்போ 4 லெவல் ரீச் ஆனாலே 5வது லெவல் நம்ம 3 மாதமோ 2 மாதமோ 3 மாதத்துக்கு ஒன்ஸ் கூட நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா 7 7 ஐடி க்ளோனிங் ஐடி இருக்குது. 2 2 பேர் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்பான்சர் இன்கம் பாருங்கள். நீங்கள் ஒருத்தரை சேர்க்கறதுக்கு 10 பேர் உங்கள் கூட இருந்தாலே போதும், உங்களுக்கு 10,09,000 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டாவது பாருங்கள், 76,30,000 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். 7 ஐடி க்ரியேட் ஆகுது இல்லையா 10 பேர்கிட்டேருந்து, அந்த 70 பேர்கிட்டேருந்து நம்மளுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அதை தான் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி 100 பேர் வரைக்கும் ஸ்பான்சர் இன்கம்க்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? பிரபஞ்சம் தரும் பணத்தை பிறருக்கு கொடுக்க மனம் இருக்கும் அனைவரும் நமது திட்டத்தின் கோடீஸ்வரர் ஆகலாம். ஓகேங்களா? இதுதான் தாரக மந்திரம். இது அதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாருங்கள். நீங்கள் பதிவு செய்வதற்கு முன் திட்டத்தை முழுமையாக அறிந்து கொள்வது அவசியம். என்ன பிளான்ன்றது ஃபஸ்ட் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ரெண்டாவது பாயிண்ட்னா, நீங்கள் மூணாவது லெவல் வரைக்கும் உங்களுக்கு வந்துடும். நாலாவது லெவல் உங்களுக்கு போக முடியாது. ஏன்னா நாலாவது லெவல் அமௌண்ட் உங்களுக்கு ரிசீவ் ஆகுது. ஏன்னா நீங்கள் அதில் அந்த நேரத்தில் 2 பேர் நீங்கள் உதவி செய்கிறதுக்கு 2 பேர் நீங்கள் உங்கள் மூலமாக பரிந்துரை சேர்ந்துருக்கணும், ரெஃபரல் பண்ணியிருக்கணும். அந்த 2 பேர் நீங்களாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரே மொபைல் நம்பரில் 2 ஐடி கூட அந்த டைமில் போட்டுட்டிங்கன்னா, ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நாலாவது லெவல் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. நீங்கள் இன்னொருத்தரை போய் கேட்கணுன்னு அவசியம் இருக்காது. நீங்கள் மூணாவது லெவலில் எவ்வளோ அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்திருக்கும், 3000 ரூபாய்க்கு மேலே இருந்திருக்கும். அதில் 200 ரூபா, 200 ரூபா, 400 ரூபா நீங்கள் உங்கள் மேலே ஐடி போடுறதுல தப்பு இல்லை இல்லையா? கண்டிப்பாக போடலாம். அப்படி போடுறப்போ 2 ஐடி எக்ஸ்ட்ராவும் உள்ளே வருது. நீங்கள் நாலாவது லெவலும் போகிறீங்க. அப்படி ஒரு 2 2 பேர் ஒருத்தருக்கு இந்த 200 ரூபா மூலமாக நீங்களே போடுறப்போ கூட இது க்ரோத் ஆக க்ரோத் ஆக சீக்கிரமாக அஞ்சாவது லெவல் கிடச்சிருன்றதுக்காக தான் இது போட்டிருக்காங்க, அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? யாருக்கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் சொல்லிங்கன்னா இந்த ஒரு அப்டேட்டை க்ளீனாக எல்லாருக்குமே சொல்லிவிடுங்க. அப்புறம் நீங்கள் ஐடி போடுறதுக்கு 2 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் ஐடியை ஆக்டிவேட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஐடி டீஆக்டிவேட் ஆகிடும், பிளாக் ஆகிடும், திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்புறம் நீங்கள் ஒரு ஒரு ஐடியை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு 20 ரூபா பே பண்ணி ஒரு பின்னு வாங்கிட்டு தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அந்த டீட்டெயில்ஸும் நம்ம Telegram சேனலில் இன்றைக்கி நைட்டு அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷனோட டீட்டெயில்ஸ் நான் வரும், நான் சொல்கிறேன். சரிங்களா?
அப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண உடனே என்ன பண்ணணும், உங்களுடைய ஃபோன்பே, ஜிபே அது எல்லாமே கரெக்டாக அப்டேட் பண்ணியிருக்கீங்களா ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வர்றவங்க அதில் தான் உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்லேயே உங்களுக்கு ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு வைங்க. ஓகேங்களா? அதுதான் மெயின். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா உங்களுடைய யூபிஐ ஐடி ஒன்று இருக்கும். கூகுள் பேக்கு ஒரு ஐடி இருக்கும், ஃபோன்பேக்கு ஒரு, அது வச்சிங்கனாலே போதும். அவங்க எந்த யூபிஐ வேலெட் இருந்தாலும் அது மூலமாக உங்களுக்கு உதவி செய்யலாம். சரிங்களா? அதே மாதிரி தான் ஒரு முறை அந்த தொகை யாருக்காவது நன்கொடையாக அளித்தால் அந்த தொகை திரும்ப பெறப்படாது. நீங்கள் ஒரு வாட்டி 200 ரூபாய் கொடுத்து இதை ஒருத்தவங்க உதவி செஞ்சிட்டிங்கனாலே அது வந்து திரும்ப வாங்க முடியாது. இது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் இருக்குது. முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வாங்க. நான் பே பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு கொடுங்கன்னா தரமாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாங்க, இல்லாதவங்க நோ ப்ராப்ளம், வேடிக்கை பார்க்கலாம். ஓகேங்களா? ஏதோ ஒரு வழியில் லைஃப்பில் முன்னேறதுக்கு தான் நம்ம பார்க்குறோம். அந்த வழிகாட்டுதல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சில இது மிஸ் ஆகும். ஏதோ ஒரு வழி உங்களை நம்மளுக்கு திறக்கும். அந்த வழியில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் உங்கள் லட்சியத்தை அடைய முடியும். ஓகேங்களா? பல வழிகள் வரும். ஓகேங்களா? ஏதோ ஒரு வழி தான் நம்ம லட்சியத்தை அடைய முடியும். அது எந்த வழியாக கூட இருக்கலாம், இதுவாக கூட இருக்கலாம், க்ரீன் வேர்ல்டாக கூட இருக்கலாம், நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்களா, எல்லாருமே நம்மளுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோடைய டீட்டெயில்ஸ் வீடியோ. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.